இந்திய தொழில் வர்த்தக சபையின் மகளிர் அமைப்பான பிக்கி புளோ அமைப்பின் சார்பில் சாதனா விருது வழங்கும் விழா கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள தனியார் உணவு அரங்கில் நடைபெற்றது. இந்திய தொழில் வர்த்தக சபையின் மகளிர் அமைப்பான பிக்கி மகளிர் அமைப்பின் பிக்கி புளோ அகில இந்திய அளவில் செயல்பட்டு வருகின்றது. புதுடில்லியை தலைமையிடமாக கொண்ட இந்த அமைப்பு 18 கிளைகளுடன் இந்தியாவில் இயங்கி வருகிறது. பெண்களை ஊக்குவித்து பல்வேறு துறைகளில் அவர்களது திறமையையும் செயல்திறனையும் மேம்படுத்தி பொருளாதாரத்தில் வளர்ச்சியை எட்ட வைப்பதை நோக்கமாக செயல்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் மார்ச் 8 மகளிர் தினத்தை முன்னிறுத்தி இன்று சாதனா விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் பிக்கி புளோ அமைப்பின் கோவை மண்டல தலைவர் ரமா ராஜசேகர் வரவேற்புரையாற்றினார். இதில் சிறப்பு விருந்தினராக டாக்டர் பாரதி பாஸ்கர் பங்கேற்று பேசினார். விழாவில் பல்வேறு தடைகளை தாண்டி இலக்கை அடைந்த மகளிரை பாராட்டி விழாவில் விருதுகளும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியினை ஜெயஸ்ரீ ரவி தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சாதனையாளர்களாக எஸ் சத்யா, ஆர் தீபிகா ராணி, உமா மகேஸ்வரி, உமா ராஜசேகர் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டு இவர்களுக்கு கேடயங்கள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இவர்கள் அனைவரும் பல்வேறு போராட்டங்களை தாண்டி பல்வேறு சாதனை படைத்த சாதனை பெண்கள் என விழா மேடையில் வாழ்த்துக்களும் தெரிவிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.